நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. அரியலூர் மாவட்டம் முழுவதும் உள்ள செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம ஜெயம் டிவி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜெயங்கொண்டத்தில் இஸ்ரேல் இனப்படுகொலையை நிறுத்தக் கோரி இஸ்ரேல் அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். மாநில குழு உறுப்பினர் பங்கேற்பு. இஸ்ரேல் இனப்படுகொலையை உடனடியாக நிறுத்தக் கோரி இஸ்ரேல் அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய செயலாளர் வெங்கடாச்சலம் தலைமையில் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் இளங்கோவன் முன்னிலை வகித்து பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர் வாலண்டினா சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் R Manivel, A Kandasamy, J Radhakrishnan, Durai Arunan ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். ஆர்ப்பாட்டத்தில் அரியலூர் ஒன்றிய செயலாளர் அருண் பாண்டியன், மாவட்ட குழு உறுப்பினர்கள் ரவீந்திரன், தியாகராஜன், மகேந்திரன், தனவேல், மைதீன்சா, ராசகிலி, சுந்தரமூர்த்தி, இதயத்துல்லா உள்ளிட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஜெயங்கொண்டம் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தோரு வார்டுகளிலும் அடிப்படை வசதிகளான மின் விளக்குகள், சாலை வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர கோருவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலிய மக்களுக்கு ஆதரவளித்ததாக இந்திய நாட்டு வரலாற்றிலே கிடையாது. மரியாதைக்குரிய மகாத்மா காந்தி அவர்கள் இருந்த பொழுது கண்டிப்பாக அதுவரை இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவளித்ததாக ஒருபோதும் அரசாங்கத்திற்கு ஆதரவளித்து வருகிறது என்று சொன்னால் நாம் இந்த அரசை மன்னிக்கலாமா என்று பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற நண்பர்கள் கூட சிந்திக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அமெரிக்க ஏகாதிபத்தியம் ஒரு மிகப்பெரிய ஏகாதிபத்தியம். அவனுக்கு ஆயுதம் தயாரிப்பது மட்டும்தான் தொழில். ஆயுதத்தை உருவாக்கி கலகங்களை உருவாக்கி கலகங்களின் மூலமாக ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பணத்தை திரட்டி கொண்டிருப்பவன் தான் அமெரிக்க.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மார்க்சிஸ்ட் கொத்து கொத்தா கொலை செய்ய வாங்க. இந்திய நாடே, இந்திய ஆர்ப்பாட்டம். பாலஸ்தீனா நாட்டின் மீது.
இந்த ஆர்ப்பாட்டமானது மனித இனத்தையே.